ஆளை வந்தவர் கடைன்னு அடிக்கிறதுக்காக வீட்டு பத்திரம் தியேட்டர் பரம் எல்லாத்தையும் ஏற்றுங்க சாந்தி லால் சேட்டா போயிருந்தேன் அங்கதான் நான் மோதோ தடவையா தயான்னு பார்த்தேன் முக்கியமான மீட்டிங்கா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். வா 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 வா

ஆடுறது பத்து வருஷந்தான் அது கூட நல்ல ஃபார்முலா இருந்தால் அதுக்குள்ள மேட்சுக்கு ரெண்டு லட்சம் ரூபான்னு எவ்வளோ தான் சம்பாதிச்சிட முடியும் பார்க்க சுமாரா இருக்கிறவன் விளம்பரப்படத்தில் நடிக்க போயிடுறான் பேச தெரிஞ்சவன் கமெண்ட்ரின்னு போயிடுறான் இது ரெண்டுமே இல்லாதவன் துட்டுக்கு என்ன பண்ணுவான் சேட்டு எல்லா டீம்லயும் ஆடி ஜெயிக்க பத்து பேர் இருந்தா ஆடாம ஜெயிக்கிறதுக்கு ஒரு இருப்பான்ல கரெக்டாக சொன்னேன் நீ பணத்தை மட்டும் இறக்கு ஆளை கூக்குற வேலையை நான் பார்த்துக்கறேன் சரி பணத்தை போய் வாங்கிறியா பிளேயர்ஸ் எல்லாம் மூணு நாள் கழிச்சு தான் வராங்க நான் பணத்தை அப்பா வாங்கிக்கிறேன் அரை கேயா மூணு நாளைக்கு அப்புறம் நான் திருப்பதியில் இருப்பேனே ஜாயலோஜி நீ இல்லை என்ன என்ன பணத்தை வீட்டில் கொடுத்துருப்போம் போன தடவை வின் பண்ணது ஒன் நாள் என் நாளே நினைச்சியா ம் எல்லாம் பாபியோட கைராசி என்ன ப்ரோ விளையாடுறீங்களா பெட்டிங்கை பற்றின டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்றதுனால எனக்கு என்ன ப்ரோ லாபம் எப்படி காப்பி கலக்கும் போதே முதல்ல டிக்கேஷன் ஊத்திட்டு தருவாத பாலு கலக்கணும் அப்பதான் எவ்வளவு ஸ்ட்ராங்கா வேணும்னு உனக்கு தெரியும் இந்த தகவல் நம்ம ஏதாவது லாபம் எதிர்பார்த்து சொன்னா ஒரு ஃப்ரெண்ட்லயே தானே சொன்னா அதே மாதிரி சொல்லக்கூடாதா யோ அது மிக்சிங் இல்லையா ஃபிக்ஸிங் எவ்வளவு கூடி தெரியுமா அந்த சீட் எவ்வளவு பணம் தரேன்னு சொன்னா அதே நானும் கொடுத்துறேன் ரொம்ப கடத்து இருக்கிறம்பா நீ உதவி பண்ண அடிச்சிருவேன் ப்ளீஸ் ஐம்பது லட்சம் சரியா எப்ப தரணும் நாளைக்கு தகவல் இப்ப சொல்லுவேன் முதல் நாள் நான் உனக்கு ஃபோன் ஃபோன் பண்ணி பண்ணி எந்த ஓவர் எவ்வளோ ரன்னு என்ன சிக்னல் எல்லா டீட்டெயிலையும் சொல்கிறேன் அப்போ இந்த நம்பருக்கு ஒன்று பெட்டு கட்டு அஞ்சு மடங்கு லாபம் என்ஜாய் ஃபிஃப்டி நிமிஷம் பாசு எங்களுக்கு எடுத்து சாண லாஸ் ஆகி இப்படி ஒன்றும் தெரியாது கிரிக்கெட்டில் இறங்குறோம் இந்த அது கொஞ்சம் செய்யண்டி ப்ளீஸ் கிரிக்கெட்ல சூதாட்டம் எப்படி நடக்குதுன்னு எங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தயாளம் பக்கத்து கிரவுண்டுக்கு எங்களை கூட்டின்னு போனான் அங்க ஒரு பையன் சூப்பரா பால் போட்டு வந்தான் அவன் போலிங்க யாரு டச் பண்ணவே முடியல அப்போ இப்ப போலிங் போறான்ல அந்த பையன் அடுத்தோர்ல பத்து ரன் கொடுப்பான் ஐநூறு பந்தயம் ம் mm. mm.

Субтитры создавал DimaTorzok ஒரு ஐநூறு ரூபால முடியிற மேட்ரிக்கே ஐம்பது லட்சம் ரூபா அடுக்குதுனாவே ஆயிரம் ரூபாய் பினிஷ் யோ இது லோக்கல் இந்த சூறாவளி அந்த மாதிரி

நானே கிரிக்கெட் பிளேயர் தான் நீ போடு நான் சொல்றேன் போடு ஸ்பின்னா மீடியம் ஃபாஸ்டா ஃபாஸ்டா அப்படினா ஸ்பின்னா பக்கத்துல இருந்து போறது மீடியம் ஃபாஸ்டா கொஞ்சம் தூரத்துல இருந்து போறது ஃபாஸ்டா தூரத்துல போய் ஓடி வந்து போறது அப்ப ஃபாஸ்டா போ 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 பால் எல்லாம் எப்படி போல் போடுவ நடிப்பே இருந்தாலும் அதுல எனக்கு ஒரு யதார்த்த வேணும் புரியல தீஸ்கோ இத பால நினைச்சு போடு போ ஒரே போல மாமையா இப்படிச்சூடு

டுவெண்ட்டி ரியாச்சா ஜோயாரப்பா அப்படியே ஃபோனில் கண்டினியூ பண்ணுங்க நான் கொடுத்த நம்பரை ட்ரெஸ் பண்ணுங்க வாங்க சார் வாங்க சார் ஹேய் உனக்கு எக்ஸ்ட்ரா பண்ணம் பாட்டு ஓட்டு ஏன் சார் பர்சனலாக ஆயிரம் விஷயம் பேசுவியா அதை நீ கேட்டக்கூடாதுல்ல சூப்பர் ஐடியா சார் ஹலோ மரு நீ ஏன் சார் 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 உங்க பிளான் படி இன்ஸ்பெக்டர் மோசஸ் பெசன் நகர்ல இருந்து கால் டாக்ஸில வந்துட்டார் சார் ஃபோன் பேசிக்கிட்டே சிட்டிய ரவுண்ட் அடிச்சிட்டு கடைசியா கமிஷன் ஆபீஸ் வர சொல்லி இருக்கோம் சார் சார் மோசஸோட மொபைல் நம்பர் அங்க ட்ராக் பண்ணிட்டு இருக்கேன் சார் சிட்டில உள்ள எல்லா சிக்னல்லயும் அவரை புடிக்கிறதுக்காக போலீஸ் அலர்ட்டா இருக்காங்க சார் சார் இந்த டம்மி ஆபரேஷன்ல அவங்க வரதுக்குள்ள நம்ம அவரை புடிச்சிட்டோம்னா சிம்பிள் நாளைக்கு மேட்ச் முடியிறதுக்குள்ளே ஆல் பட்டர் நம்ம அரெஸ்ட் பண்ணிடலாம் எல்லா புக்கீஸும் இப்ப அப்படிதான ஆபரேட் பண்றாங்க நாமளும் அவங்க ரூட்லயே தான் போய் புடிக்கணும் சார் அவங்க இப்போ பெசன் நகர் டு சாந்தம் ரூட்ல டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க சார்

మర్యాదాస్ <makes on your own> uh. <sans> நீங்கள் இங்கே வெயிட் பண்ணுங்க நான் போய் சாரை பார்த்து தரேன் சார் நானும் வரேன் சார் ஏன் கமிஷனர் உங்களை பாராட்டுறது நான் என் காதால் கேட்கணும் சார் வாங்க சார் சார் குற்றவாளிகளை வெயிட் பண்ணியே பிடிச்சிடலாங்கிற என்னோட தேரி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும் நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க சார் பை த பை இந்த ஆப்ரேஷனில் மரியாதாஸ்க்கு முக்கியமான ரோல் இருக்கு நீ பண்ண வேலைக்கு ஸ்டைல் வேறையா

ஏன்டா ஒருத்தன் பயந்து ஓடிப் போறான் அவனை எதுக்கு நீ பறந்து போய் கிக் அடிக்கிற ஏமாந்தவன் கிடைச்சா ஏர்லியே லாக் பண்ணுவியா அவன் போய் ட்ரான்ஸ்ஃபார்மரில் உண்டு ஷார்ட் சர்க்யூட் ஆகி இருக்கிற ரெக்கார்ட் பூரா எழுஞ்சி போச்சு இதெல்லாம் தெரியுமா உனக்கு இதெல்லாம் கூட பரவாயில்ல மரியாதாஸ் இவனால நான் பாத்ரூம்க்கு கூட போக முடியல சார் நான் உங்க பாத்ரூம்ல எதுவும் பண்ணல சார் ஓ என் பாத்ரூம்ல வேற ஏதாவது பண்ணலான் இருந்தியா இருக்கிற பைப் நீ உடைச்சு விட்டதுனால எங்கேயுமே தண்ணி வரல உன்னால டோட்டல் கமிஷனர் ஆபீசர் நாருது சார் பாவம் இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க சார் இனிமே இந்த மாதிரி நடக்காம நான் பாத்துக்கிறேன் சார் ஆமா இந்த ஆக்ஷன் பிளாக்ல உனக்கு என்ன ரோல் எனக்கு எல்லாம் ஒண்ணும் சார் நான் வந்து ஓரமா நின்று வேடிக்கை தான் பாத்துட்டு இருந்தேன் அதே மாதிரி வெளியில போய் ஓரமா உட்காந்து வேடிக்கை பாரு போங்க சார் சார் ஏய் இங்க வா சார் கிரிக்கெட் சூதாட்டங்கிறது மிகப்பெரிய கேஸ் தெரியுமா மாற்றவங்க கிட்ட கிடைக்கிற க்ளூவை வச்சு தான் நாம அந்த ஆல்பட்ட பிடிக்க முடியும் சோ இனிமேலாவது கேர்ஃபுல்லா டீடைலை கலெக்ட் பண்ணு ஏற்கனவே தேவையானது கலெக்ட் பண்ணியாச்சு சார் தேவையானதை கலெக்ட் பண்ணிட்டியா ம் இது செத்து போன தயாலனோட டைரி சார் இதில் அவனை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கு பரவாயில்லையே இப்போதான் நீ என்னோட ட்ரைனிங்கில் வளர்ந்தவன் ப்ரூவ் பண்ணியிருக்க தயாலனோட சொந்த ஊர் பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கிற மணிமங்கலம் பரம்பரை பரம்பரையாவே அவங்களுக்கு புரோக்கர் தொழில் சார் அவங்க அப்பா ஒரு மாட்டு புரோக்கர் அவங்க தாத்தா ஒரு கல்யாண புரோக்கர் அவங்க அம்மா ஒரு வீட்டு புரோக்கர் அவங்க மாமா ஒரு மாமா சார் மாமா யூ மீன் தட் மாமா எஸ் சார் தப்பான ஆட்களுக்கு பொண்ணு வேலை செட் பண்ணி தர ஒரு புரோக்கர் சார் எவ்ளோ அவன் வாழ்க்கையில இப்ப நம்ம பார்க்க போறது மணிமங்கலத்தோட பண்ணையாரு ஆளு மாடர்னா இருக்கிற அளவுக்கு

இவனை போய் காதலிக்கிறீ என் பொண்ணாணி மாடு போது மாடு போதா இங்க என் மானமே போது தன்னோட பொண்ண ஒரு ஃபேமிலி புரோக்கர் லவ் பண்றதை தாங்க முடியாத பண்ணையார் பஞ்சாயத்தை கூட்டின பண்ண ஓம் பொண்ணும் அந்த பையனும் ஜோடி போட்டு ஓடுனத ஊரே பாத்துருக்க அதனால அவங்க காதல் உண்மையானதான்னு தெரிஞ்சுக்க நம்ம ஊர் வழக்கப்படி ஒரு வாரத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் எந்த தொடர்பு இல்லாம இருக்கணும் குறிப்பா இமெயில் பண்றது Facebookல ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்றது Twitterல ட்வீட் பண்றது சாட் பண்றது இது எதுவும் கூடாது கம்ப்யூட்டர் தொடாம ஒரு வாரம் இவங்க கட்டுப்பாடோட இருந்தா இந்த காதல் ஜோடிய இந்த பஞ்சாயத்தை சேர்த்து வைக்கும் இதுதான் இந்த நாட்டாமியோட ஸ்டேட்டஸ் இது எத்தனை பேர் லைக் பண்றீங்க அன்லைக் பண்றீங்க லைக் பண்றவங்கள கை தூக்க அதுக்கு அவருக்கு 140 லைக்ஸும் 20 ஷேரும் கிடைச்சது நாட்டாமே ஏமாத்தணும் நினைச்ச பண்ணையார் தா பொண்ணுக்கும் பக்கத்து ஒரு சின்ன பண்ணைக்கும்

யோ எனக்கு கொஞ்சம் நாட்டாமை பத்தி தெரியுயா புடி சரி இன்னும் கதை முடியல நாட்டாம பார்ட் டூ இருக்குங்கிற எஸ் சார் பண்ணையார் பிளான மீறி தயாலன் வேற ஒரு பிளான் பண்ணா பொண்ணு தூக்கினா தான் கல்யாணம் நிக்குமா மாப்பிள்ளை தூக்கினாலும் நிக்கும்ல அதான் இவனை தூக்கிட்டேன் நம்ம காதல காக்க இவ்வளவு ரிஸ்க் எடுத்துக்கிங்களே இதுல என்ன ரிஸ்க் இருக்கு இவன் டெய்லி எங்கயா குஸ்து வந்து கடப்பான் தினமும் இவனை யாரா தூக்கிட்டு போவாங்க இன்னிக்கு நான் தூக்கிட்டு வந்தேன் தட்ஸ் ஆல் இப்ப பண்ண உன் பொண்ணு பார்த்த மாப்பிளோட மூஞ்சிய பாறியா அவனுக்கு நான் ஏக்கர் நிலம் இருக்கு அவன் டெய்லி தண்ணியை போட்டு பிளாட் ஆனாலும் அவன் நிலத்தை பிளாட் போட்டு விட்டா நாலு கோடி தேர் பெரியதா சபாஷ் பண்ண யார் சபாஷ் ஆக பணம் தான் பெருசா போச்சுல இந்த நாள் உன் நோட் புக்ல குறிச்சு வச்சுக்கோ இதுல இருந்து எண்ணி ஆறே மாசத்துல அஞ்சு கோடி ரூபாய் சம்பாதிச்சு உன் பொண்ணு கழுத்துல நான் தாலி கட்ட இது இந்த நாட்டா மகால சத்தியம் கியா ஸ்டேரி படி தயாளம் கிரிக்கெட் புக்கே மாறி குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்க சுப்ரீம் கோர்ட்டா தாக்க சூப்பர் சப்ஜெக்ட் ஃபேன்டாஸ்டிக் ஸ்கிரிப்டியா ஆமா சார் ஆனா இந்த தயாளன் தான் பாவம் ஈஸியா பணம் சம்பாதிக்கணும் ஆசைப்பட்டு இப்படி அல்பாய்ஸ்ல போய் சேர்ந்துட்டானையா சார் அவளை விடுங்க சார் அந்த பொண்ணோட நிலைமை நினைச்சு பாருங்க லைஃப்ல முதல் முறையா ஒருத்தக்கா வெயிட் பண்ணி எதுவுமே நடக்காம போச்சுனா அது அந்த பொண்ணுக்கு தான் சார் கரெக்ட் இந்த பொண்ணும் பாவம் தான் இல்ல தயாலன் மர்டர் கேஸை சால்வ் பண்ணா அந்த ஆல்பர்ட்ட ஈஸியா பிடிச்சலாம்னு பார்த்தா அது முடியாத போல இருக்கே ஆமாயா என்ன பண்ணலாம் சார் பன்னீரே பண்ணே ஆரம்பிச்சாலும் அலக்க கூடாது சூப்பர் சூப்பர் थैंक यू ஒரு சூப்பர் இன்டெலிஜென்ட் போலீஸ்னு ப்ரூவ் பண்ற நீ ரோல் மாடல் மாதிரி இருக்க அந்த சேர்ல அந்த டர்னிங் அது வெரி குட் ஆனா இந்த கதையில எங்கயுமே நான் கிரிக்கெட் படிக்கலையே சார் சாரி சார் சார் அம்பாஸ்டர் பல்லா ஹோட்டல் ஜிம் உங்களை பாக்க வந்திருக்கா சார் வர சொல்லுங்க ஓகே சார் நான் கமிஷனர் அது யார் சிட்டு உங்க சிட்டு நீ எதுக்கு உட்காந்த எமோஷனல் நீங்க மாறி உட்காண்டீங்க அதனால நான் நான் மாறி உட்காந்தனா சரி நீ யார் ஒரு இன்டெலிஜென்ட் இன்ஸ்பெக்டர் நீங்க தான் சார் சொன்னீங்க இன்டெலிஜென்டா வெரி ஆர்டினரி இன்ஸ்பெக்டர் ஸ்டாண்ட் देयर ஓகே நான்சென்ஸ் தொப்பி போடு மேன் எஸ் சார் கெட் அப் நில்லு சாரி சார் வணக்கம் சார் ஆ வணக்கம் வணக்கம் சார் பேர் அண்ணாமலை இருக்கட்டும்

சரத்குமார் விஜயகுமார் பண்ணாங்கல்ல ஆமா சார் அவங்க நல்லா தானே பண்ணாங்க ஆமா சார் அப்ப அவங்களே வச்சு பண்ணியா ஃபீல் பண்ணிட்டா சார் ஃபீல் நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன் போ வர சார் थैंक यू சார் சாரி சார் एक्चुअली என்ன நடந்துதுன்னா நோ மோர் ஆர்கியுமெண்ட்ஸ் நானும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன் நீ உருப்படியா ஏதாவது பண்ணணும்னா அந்த ஆல்பட்ட புடிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தா பாரு ப்ளீஸ் கெட் அவுட் சார் எக்ஸ்கியூஸ் மீ நான் தான் ப்ளீஸ்னு சொல்றேன் கன்னடி கன்னடி என்னது சார் பிராண்டடா ரெபல் அதான் திருப்பி கேக்குறேன் थैंक यू सर ஐயோ ஒரு வெய்டரோட கதையே வெய்ட்டான கத நீ இமேஜினேஷன்லாம் பண்ணி பாத்துட்டேன் ஏய் ரெண்டு சாரிடா ஒரு டீ குடி